அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது கார்த்திகை மாதத்தில் என்னென்ன விஷயங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும், அதில் குறிப்பான சில விஷயங்களை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். மற்ற விஷயங்களை அடுத்தடுத்த பதிவுகளில் நாம் பார்க்கலாம். வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் உங்களோட நான் பேசுகிறேன், உங்களுடைய கருத்துக்களை அங்கே எழுதுங்க. கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே அதற்கு ஸ்நானம் தான் ரொம்பவே முக்கியமானது. கார்த்திகை ஸ்நானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நாம் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஐயப்ப பக்தர்கள் வந்து அதிகாலையில் எழுந்து நீராடுவார்கள். அது மட்டும் இல்லாமல் விஷயம் தெரிந்தவர்கள் வந்து சூரிய உதயம் வருவதற்கு உள்ளாகவே நதிகளில், குளங்களில், ஆறுகளில் வந்து அதாவது நீராடுவாங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், அந்த சந்திர கிரணங்களினுடைய சக்தி என்பது இந்த காலத்தில் அதிகமாக இருக்கும். அதனால் இந்த சந்திர கிரணங்கள் வந்து இந்த மாதிரி திறந்த இடங்களில் அந்த கிரணங்கள் வந்து படும். அப்போது அந்த தண்ணீர் வந்து மருத்துவ சக்தி பெற்றதாக மாறும். இதற்கு ஓஷதி சக்தி அப்படின்னு சொல்லிட்டு ஆயுர்வேதத்தில் சொல்லுவாங்க. ஆயுர்வேதத்தில் நிறைய மருந்துகள் தயார் செய்வது இந்த காலத்தில் தான். தண்ணீரை அவர்கள் இந்த மாதிரி இந்த நேரத்தில் அவங்க வெளியில் வச்சு அதை வந்து பாதுகாப்பாகவும் வைப்பாங்க. மனநிலை சரியில்லாதவர்களுக்கு, உடல்நிலை சரியில்லாதவர்களுக்கு இந்த தண்ணீரில் குளிக்கவும் செய்வாங்க. அதனால் அந்த தண்ணீர் சக்தி என்பது அதிகமாக இருக்கும். அதனால் சூரிய உதயம் வந்த உடனே அந்த சக்தியெல்லாம் போயிடும். அதனால் சூரிய உதயத்திற்கு முன்னாகவே நாம் வந்து இந்த நதிகளில் குளிக்கணும். அப்படி இல்லைன்னா கோபாதம் நினைகின்ற அளவு இருக்கின்ற தண்ணீரிலாவது குளிக்கணும் அப்படின்னு அந்த எளிமை தன்மையை நமக்கு அந்த மாதிரி விவரித்து சொல்லியிருக்கிறாங்க. கால்வாய்களில், ஏரிகளில், இந்த மாதிரி திறந்த வெளியில் இருக்கின்ற இடங்களில் நாம் குளிக்கணும் அப்படின்னு சொல்லி இதனுடைய சிறப்பை நமக்கு அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. கோபாதம், அந்த கோபாதம் எந்த அளவுக்கு பூமியில் படுதோ அதில் கூட தண்ணீர் நின்றிருந்தால் அதில் கூட குளிக்கலாம், அந்த மாதிரி நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கார்த்திகை ஸ்நானத்தை பற்றி விரிவாக நமக்கு வந்து புராணத்தில். அதனால் கார்த்திகை ஸ்நானம் சிறப்பு. சூரிய உதயத்திற்கு முன்பாகவே நாம் வந்து குளிக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரத்தில் குளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நாம் அவ்வளவு தூரம் போக வேண்டாம். கிட்டத்தட்ட ஒரு 5:30 மணிக்குள்ள அல்லது 5:45 மணிக்குள்ள நாம் வந்து குளிச்சு முடிச்சிடணும். இந்த ஸ்நானத்தை எப்படி விவரித்து சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நாம் காலையில் குளிப்பது நம்முடைய மலங்களை போக்கிக் கொள்வதற்கு. என்ன மலங்கள் அப்படின்னா வியர்வை இருக்கும், அழுக்கு இருக்கும், இதெல்லாம் வந்து போகணும். அதனால் காலையில் நாம் சோப்பெல்லாம் போட்டு குளிச்சு முடிச்சிடுறோம். இது கார்த்திகை ஸ்நானத்தில் சேராது. என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி குளிச்சு முடிச்சு சுத்தமான ஒரு உலர் ஆடையை அணிந்து கொண்டு பூஜை அறையில் அமர்ந்து ஒரு தீபம் ஏற்றி வச்சு, கார்த்திகை தாமோதர சுவாமி புண்ணியத்திற்காக நான் இந்த குளியலை மேற்கொள்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய கோத்தரம், பெயர் இது எல்லாத்தையும் சொல்லி நாம் வந்து மறுபடியும் பாத்ரூமுக்கு வந்தோ அல்லது வந்து நதிநிலைகள்லையோ மறுபடியும் ஒரு முறை வந்து குளிக்க வேண்டும். அதற்கு சோப்பு கீப்பு போடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஒரு 2 மக்கு தண்ணி எடுத்து நாம் ஊற்றி கொண்டால் போதுமானது. எப்பொழுதும் குளியல் குளிக்கும்போது நாம் வந்து ஏதாவது ஒரு ஆடை வந்து நம் உடலில் இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் குளித்தால் கங்கை அவங்கள வந்து நாம் அவமானம் செய்ததற்கு சமம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதனால் ஏதாவது ஒரு துணியை வந்து கட்டி கொண்டு குளிச்சுட்டு அந்த துணியை மறுபடியும் நனைச்சிட்டு அதற்கு பிறகு நாம் குளிச்சு முடிச்சுட்டு வந்து துளசி கிட்ட தீபம் ஏற்றி பூஜை அறையிலையும் பூஜை செய்து தீபம் ஏற்றி நாம் வந்து இந்த சூரிய உதயத்திற்கு உள்ளாகவே இதெல்லாம் செய்து முடிச்சிடணும் அப்படின்னு நமக்கு புராணங்களில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்போ வந்து இந்த நேரங்கள் இருக்குது, அந்த நேரங்கள் நமக்கு வேண்டாம். கிட்டத்தட்ட ஒரு 5:30 மணிக்குள்ளே குளிச்சிடுங்க. இப்போ ஒரு சந்தேகம் வரும், தினம்தோறும் தலைக்கு குளிக்கணுமா? கண்டிப்பாக தினம்தோறும் தலைக்கு குளிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கார்த்திகை மாதத்தினுடைய முதல் நாள் அமாவாசை, பௌர்ணமி, சில சிறப்பான நாட்கள் வரும், கார்த்திகை சோமவாரங்கள், இந்த மாதிரி நாட்களில் தலைக்கு குளிச்சா போதுமானது. தினம்தோறும் தலைக்கு குளிக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. கண்ட ஸ்நானம் அப்படின்னு சொல்லுவாங்க, கழுத்து வரைக்கும், அதாவது முகம் அலம்பி கொண்டு கழுத்து வரைக்கும் நம்ம குளிக்கிறோம் இல்லையா, இதற்கு கண்ட ஸ்நானம் அப்படின்னு பேர். அந்த அளவு நாம் ஸ்நானம் செய்தாலே போதுமானது. சுமங்கலி பெண்கள் அடிக்கடி தலையில் தண்ணீர் ஊற்றக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதற்கு ஒரு ஸ்லோகமே இருக்கு, நான் வந்து தனியாக உங்களுக்கு அதை வந்து சொல்கிறேன். அதனால் வந்து இந்த மாதிரி குளிச்சா இது வந்து கார்த்திகை தாமோதர பிரீத்திக்காக நாம் செய்கின்ற குளியலாக மாறப்படும். இதன் மூலமாக நமக்கு புண்ணியம் என்பது கிடைக்கும்.
இது ஒரு விஷயம். இப்போ வந்து இந்த குளியலை பற்றி நாம் விரிவாக இந்த பதிவில் வந்து பார்த்துருக்குறோம். அடுத்து பார்த்திங்கன்னா தானம். கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே தானங்களுக்கு சிறந்த மாதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதில் முதல் இடத்தில் வகிக்கக்கூடிய தானம் இந்த கார்த்திகை புராணத்தில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான தானத்தை செய்யணும், ஒவ்வொரு விதமான பொருளை வந்து நாம் வந்து சமையலில் சேர்த்து கொள்ளக்கூடாது அப்படின்னு ரொம்ப டீப்பாக இருக்குது. அதெல்லாம் நமக்கு வேண்டாம், வருகின்ற காலங்களில் பார்க்கலாம். இப்போ நாம் பார்க்குறது இந்த தானங்களில் முதன்மையான தானம், அதாவது விளக்கு தானம். வெள்ளி விளக்கு எப்படி தானம் தரணுமா? ஒரு வெள்ளி விளக்கு வாங்கி 2 ஜதையாக தருவது சிறப்பு. வெள்ளி விளக்கு வாங்கி அதில் பொன் திரியை போட்டு நெய் விட்டு தீபம் ஏற்றி அதை சங்கல்ப பூர்வமாக ஒரு ஐயருக்கு தானமாக தரணும். அது எப்படி இங்கே பொன் திரி இது வரைக்கும் நாங்கள் கேள்வியே பட்டதில்லைங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். கேள்விப்படாமல் இருக்கலாம். ஆனால் கடைகளில் விற்கிது. அதாவது பொன் கம்பி இருக்கும் இல்லையா, அது வந்து திரி மாதிரி பொன் கம்பி இருக்கும். அதை நாம் வாங்கிட்டு வந்து அதில் வந்து இந்த பஞ்சு திரி இருக்கும், அதை வந்து சுற்றிட்டு விளக்கு ஏற்றணும். இந்த மாதிரி கடைகளில் இருக்கும். விவரம் தெரிந்தவர்களுக்கு தெரியும், விவரம் தெரியாதவர்கள் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இப்படியெல்லாம் ஒன்று கிடையவே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி வந்து அந்த பொன் திரியை அதில் இட்டு, ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் ஆகாது, ரொம்ப வந்து மெலீசாக, ரொம்ப மெலீசாக இருக்கும். அதில் நாம் வந்து பஞ்சு திரியை வச்சு நெய் விட்டு தீபம் ஏற்றி நாம் வந்து கொடுக்கலாம். இதை எப்போ கொடுக்கணும் அப்படின்னா கார்த்திகை பௌர்ணமியில் கொடுப்பது சிறந்தது. ஏன்னா அந்த நாள் ரொம்ப அதிகமான சக்தி பெற்றிருக்கும், அந்த நாளில் நாம் அதை கொடுக்கலாம். அப்போது இந்த விளக்கு தானத்தின் மூலமாக நமக்கு என்ன கிடைக்கும்? சகலவிதமான ஐஸ்வர்யம் கிடைக்கும். கண் சம்பந்தப்பட்ட வியாதிகள், அது இடது கண்ணாக இருக்கலாம் அல்லது வலது கண்ணாக இருக்கலாம், அந்த வியாதிகள் எல்லாமே வந்து தீர்க்கப்படும். நம்முடைய முன்னோர்களுக்கு வெளிச்சத்தை தரக்கூடிய தீபமாக இது மாறும். வெள்ளியை தானமாக தரும்போது நமக்கு பல ஐஸ்வர்யங்கள் என்பது உண்டாகும். போன வருடமே இந்த மாதிரி பல தானங்களை பற்றி, கார்த்திகை மாத விசேஷங்களை பற்றி விரிவாக கொடுக்கணும்னு நினச்சேன், ஆனால் முடியல. ஆனால் இந்த வருடம் கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிற இறைவனுடைய சித்தம். இந்த பதிவில் நாம் இந்த கார்த்திகை குளியல், இந்த வெள்ளி தீபம் நாம் தானமாக தருகின்ற போது நமக்கு ஏற்படுகின்ற நன்மைகள் இரண்டு விஷயங்களை பார்த்துருக்குறோம். மீதி விஷயங்களை வருகின்ற பதிவுகளில் நாம் வந்து பார்க்கலாம். யாருக்கு எது முடியுதோ அதை வந்து செய்யுங்க. அப்படி முடியாதவர்கள் இப்படியெல்லாம் இருக்குதா அப்படின்றத வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்க. வருகின்ற வருடங்களில் ஒவ்வொன்றா நாம் வந்து பிரயத்தனம் பண்ணி தானங்களாக தருவதோ அல்லது வந்து இந்த குளியலை மேற்கொள்வதோ அந்த மாதிரி நாம் செய்து கொள்ளலாம். இப்படியெல்லாம் விஷயங்கள் இருக்கின்றது அப்படின்றத நாம் தெரிந்து கொள்வதே ஒரு பெரும் பாக்கியம். அதனால் இந்த ஒரு பதிவில் நாம் பார்த்த இரண்டு விஷயங்கள் இப்படியெல்லாம் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் தெரிந்த இந்த விஷயங்களை ஒரு 2 பேருக்கு சொல்லுங்கள், அப்படி இல்லைன்னா ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.